வந்து சேரம்மா.
தாயே வெறிய கலவன் பெற்ற மாதாவே இந்த வேளை வந்து காணம்மா, மலைய விட்டு எந்தன் பக்கம் வந்து நில்லம்மா.
மலைய விட்டு எந்த வந்து சேரம்மா.
அண்ணன் தம்பி 1000 பேர்களும் ஒன்று கூடி ஒரு சீக்கிரமாக சோழவநாடு போகணும்
ஆமா ஆஹா
சரி.
என்று வீட்டிலே வந்து சொல்றாங்க மனைவி கிட்ட.
ஆமா ஆஹா ஓ
என்ன ஏய்,
ஏனுங்க சுவாமி, ஏனுங்க சுவாமி,
நாங்க வெளியூர் போயிட்டு வரோம்.
ஏனுங்க வெளியூருங்களா?
ஆமா.
ஏன் சாமி என்ன பரவாயில்ல, முதுகுல புண்ணே ஆகல, இன்னொருக்க போயிட்டு வரங்கிறீங்க, அடி வாங்கறக்கா போறீங்க?
ஏய், நாங்க ஒரு ஜோடியா வெளியூர் போயிட்டு வரோம்னு.
ஏன் சாமி தோழி எங்க போயிட்டு வர்றீங்க? இருங்கோ இருங்கோ இருங்க,
ஒரு சம்பிரதாயம் இப்பத்தேன்.
தப்பா கேட்டுட்டு நினைக்கிறேன்.
அப்பா
என்ன சாமி நாமத்த மகனை கருப்பிட்டு தலையா
இல்ல அம்மால தடியில் அடிக்காது இந்தா வெட்டி போடு.
புடுறா புடுறா. ஆமாண்டானே பையன்னா பையன் தான் பையன்.
ஆமா, சோத்துக்கு என்னடா வேணுமா மகனே?
ஏன் சாமி
ஆமா
ஏனுங்க?
ஏண்டி ஒரு மனசை வெளியூர் போகாம புறப்பட்டு போனா அண்ணன் தம்பி எல்லாம் ஒண்ணு ஒண்ணு ஓடி போறான்.
சரி இருங்க. சரி
ஆமா
கொஞ்சம் கூட ஒரு மட்ட மரியாதை இல்லாம போறவன் எங்க போற?
சரி சரி இருங்க இருங்க இருங்க. தப்பா கேட்டுட்ட. எங்க இருந்து வருவீங்க?
அப்பா அம்மா கேட்டா ஒரு அர்த்தம் இருக்கு.
என்ன அர்த்தம் இருக்கு?
அப்பா நீங்க 2-3 நாள் எங்காலும் வெளியூர் போயிட்டீங்கன்னா அப்புறம் அம்மா ஆமாப்பா
எது?
ஆமாப்போ
அவன்
ஆமாப்பாவா?
ஆ ஓ
ஏய், என்ன எப்படி பண்ற?
ஒண்ணும் பண்ணலீங்க.
அப்படி என்ன பண்ற நீ? பையன் சொல்ற அளவுக்கு
அதுக்குத்தான் அம்மா கேக்குற எங்க போறேன்னு.
என்னன்னு? ஏண்டி இந்த வேலையை பண்ற நீ?
ஏனுங்க இருங்க இருங்க.
அப்பா அடியில் முடிப்பா
அரை நாளைக்கு
ஆரிய
அம்மால.
இவ்வளவுதான் சத்தம்.
ஏண்டி ஒரு சம்பிரதாயம் ஏன் பையன் இப்படி சொல்ற?
ஏனுங்க எல்லாம் பையனுக்கு முந்தா நேரத்து முட்டாய் வாங்குற காசு கேட்டேன், குடுக்கலையும் சொல்லிட்டேன். இரு அப்பா அம்மா தான் சொல்றேன்னு சொல்லி இப்ப சொல்றேன் பாத்துக்க.
சரி சரி, இனிமேல் கேட்டு பழகாத எங்க போறேன்னு.
ஏன் சாமி? சரி பரவாயில்லைங்க.
என்னைக்குமே வந்து கண்டதை வந்து சொல்லக்கூடாது.
கொண்டாட்டி சொல்லக்கூடாது.
ஓஹோ
அப்படி சொன்னா தன்னை கூட திருத்துட்டு போவா கடந்து.
ஆமா,
ஆமா
அப்புறம் தெக்கால விட்டு தேவாத்தா, வடக்கால விட்டு வலியாத்தா,
ஒருத்தர்கிட்டையும் சொல்ல மாட்டோம். ஆமா,
ஆ ஆமா
இப்படி இப்படி அப்படி இப்படின்னு
அப்படி அப்படி
ஆ
விதை போட்டுருவா.
போனாங்களாமா.
ஆமா ம் ஆமா ஆமா ம்
அப்புறம் ஈனு பேனாயி பேனாயி பெருமாளாகி போயிரும். அதனால வேண்டி கொட்டாடு கம்முன்னு இருக்கணும் பாத்துக்கா.
ஏன் சாமி? சரிங்க.
என்னைக்குமே வந்து குடும்பம் பண்ற வீட்டுல நடத்தோட மங்களி கூசம் மாசம் ஒரு நடை.
ஆஹா ஒரு முறை.
ஏன் சாமி?
அப்ப தானே நீ எல்லாம் கம்முன்னு இருப்ப.
ஆஹா ஏப்பா அப்ப உப்பு அடிக்க மாட்டியா அம்மால?
ஏன் சாமி
மகன் அடிச்சா சரியா போயிரு. ஏன் சாமி
ஏப்பா
போய்
புண்ணெல்லாம் இன்னும் ஆறல.
நான் மட்டும் உனையாட்டு இருந்தேன்னா நான் இந்நேரம் அடியில் குடிச்சிருப்பேன் அம்மால.
ஆரையே புடிக்கல புடிக்கல மாட்டு சாமி. நான் பெத்த மகனே கருப்பிட்டு தலையா உங்க அம்மால பத்திரமா பாத்துக்கோ. நாங்கெல்லாம் வெளியூர் போயிட்டு வார படு போயிட்டு வாரோம்.
ஏன் சாமி
இனியாவது பார்த்து ஒழுக்கமா நடந்துக்கா.
இனிமேல கேட்க மாட்டேனுங்க. எங்கிருந்து வருவீங்கன்னு கேட்டுக்கிறேன். எப்படி ஊடு வருவீங்களா?
இப்படி சொல்லையில அப்ப சொல்றா சம்சாரம்.
சரி,
ஆமா, சண்டைக்கு இங்க
ம்
நம்ம கிட்டத்த
வந்து ஓஹோன்னு ஏறுவேன், அங்க போய் உங்க வீரத்தை காட்டி இருக்கிறது.
ஆமா, அதான் என்ன?
அங்கெல்லாம் அடி வாங்கிட்டு வந்ததாச்சே குப்பு குப்புன்னு.
இங்க வந்து அடி வாங்கிட்டு வந்து நாங்க வைக்கிற வேது சுரக்கணும்.
அது அவ்வளவுதான். கம்மியா இருக்கும் போது சத்தம் போடுறது, அப்பதான் ஊர் பூரா கேக்குமாமா.
அதான கேட்டேன்.
அப்புறம் ஊர் சத்தம் போட்டதுன்னா அப்படிங்கிறது மெதுவா பேசிக்கிறது.
அப்படி சொல்லிவிட்டு அண்ணன் தம்பி 1000 பேர் அப்பா ஒன்று கூடித்தானே.
அடடே.
தன்னே நானே
சரி சரி.
அண்ணன் தம்பி ஒன்று கூடி அது வீரத்த வரகங்கவாரி சுவாமி
சரி சரி. ஆமா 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 ஆமா.
ஓய் சாமியால கண்டாரே
சரி.
அண்ணன் தம்பி வாயாஞ்சோ. இப்படி 1000 பேர் ஒன்று கூடி காடு மலை வனம் வனாந்தாங்களை எல்லாம் கடந்து அப்படியே தடம் போட்டு வரான் சோழ வளநாடு.
அடடே. சரி. அடடே. ஆமா.
இப்படி வருகின்ற பொழுது பக்கமா சோழ வளநாடு பக்கமா வரையில யோசனை
ஆமா. சரி. ஏனுங்க அண்ணா?
காடைக்கு சப்பானி. ஏ தம்பி அண்ணா, செத்தே ஒருங்கோ.
அண்ணோ ஏனுங்க அண்ணா? செத்துட்டா பிறக்க முடியாதுண்ணா.
ஆனா சித்தே ஒருங்கடா.
ஏனுங்க அண்ணா?
ஏண்ணா அண்ணா
ஏண்டா இப்படி திடுமுடு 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 போயிட்டு இருக்காதீங்க,
ஓ
அண்ணா
கொஞ்சம் நில்லுங்க.
ஏன்னா
ஏண்டா
ஏதோ ஒரு காரணம்.
வந்தனா வந்தோம், ஏன்னா நிக்க சொல்றீங்க?
அடா நாம் எங்க போறோம்?
நாம சோழ பண்ணங்கிட்ட போறோம் அண்ணா.
எதுக்கு போறோம்?
இது பாரு ஏதோன்னு சொல்லு.
முறையுறக்கு போறோம்.
ஆமா.
ஆமா அண்ணா.
ஏண்டா இப்படி சித்தோட்டு மாப்பிள ஏட்டேன் சிபி சினிங்கர் சிங்காரமா போனா நம்மள ஆறா மதிப்பாங்க.
அண்ணா
ஏன்னா ஓ சோழ மன்னங்கிட்ட போனா அணங்குடிக்கு போகணுமா?
டேய்,
ஏண்ணா?
ஓ
அடக்க ஒடுக்கமா அடங்கொடுங்கி போகணும்.
ஓஹோ.
அது மட்டுமல்ல, இப்படி போனேன்னா யாரும் நம்ப மாட்டாங்களா?
ஆமா அண்ணா.
என்னைக்குமே பொய்யு மட்டும் பொறுக்க பேசுனா நெசம் நின்னுகிட்டு முழிக்குமாமா.
ஆமா உண்மைதானுங்க அண்ணா.
அந்த மாதிரி நம்புற மாதிரி சொல்லணும்.
அண்ணா
ஏன்னா
ஆளை பார்த்தா தெரியும்.
ஏண்டா தம்பி
அண்ணா அங்க போய் என்ன சொல்றது, எப்படி பேசுறது, நான் ஒண்ணுமே தெரியாது. அங்க போய் நானு பிது பிதுன்னு முதிப்பேன்.
இப்பவே அப்படித்தான் நிக்கிறோம்.
அதனால என்ன நீங்க ஏதாவது சொன்னீங்கன்னா அது மாதிரி சொல்லுவேன்.
டேய், எட்டி போடுறா குடுமைய, விச்சுடுறா குடுமையில்ல.
ஓ எதுக்கண்ணா?
டேய், நீ எட்டி அவனத புடிடா.
அண்ணா சட்டை கீச்சிடலாமண்ணா?
இல்லடா அட்டை இல்ல இல்லடா, வெறும் மேல இருக்கண்டா.
புது சட்டையா? அண்ணா கோமணத்தை மூணா கிழிச்சிடலாம்.
நல்ல வேலை கோமத்தையும் அவங்களையும் நினைச்சேன். ரோகம் கட்டவன. ஆனா
ஓ
ஏண்ணா அண்ணா?
எங்க சாங்கல்ல எடுத்து கை கால் பூரா கொட்டி காயம் பண்ணுங்கடா.
எடுத்து
ஆமா அண்ணா.
ஏன்னா அது எல்லாம் எதுக்கு என்ன பண்ண சொல்றீங்க?
ஓய், இதெல்லாம் ஒரு வீக்கானம்
அண்ணன் சொன்னா அர்த்தம் இருக்கு. மடார் குப்புற சொல்லு.
பண்றாங்க.
சரி அண்ணா, சரி.
ஏய், அத பண்ணுங்கடா.
ஓ சரி அண்ணா, சரி அண்ணா.
என்ன பண்ண சொல்லிடுறியா?
பாரு.
போடுற
ஏன்னா என்னைக்குமே நம்ம போன வச்சுக்கோ,
அண்ணா
ஆமா.
தத்துரமா போகிற மாதிரி சொல்ல நாடு.
கண்ணுல பார்த்தா கண்டுக்கோணும் அவியும்.
ஓஹோ.
ஆமா, இப்படியாக அண்ணன் தம்பி 1000 பேரும் வெங்கச்சாங்கல்ல எடுத்து உடைச்சு
ஆமா
அடடே
இப்படி மேல்காலெல்லாம் பொருளை காயம் பண்ணுகிறாங்க.
சரி
ஆஹா.
காயம் பண்ணையில
ஆமா.
அடடே சொட்டு சொட்டு போகுது.
ரத்தம் அப்படியே பீரட்டு வந்துட்டு உடம்புல வருது.
வருது வருது. ஆஹா.
ஏய், இப்ப போக வாங்கடா
ஓ
ஏன்னா
என்று சொல்லி
ஏன்னா அழுகணுமாண்ணா?
கிட்ட போய் எழுதுக்கலாம்.
கீச்சு கீச்சுன்னு அழுகக்கூடாது, சத்தம் போடணும்.
அடா தொண்டை கட்டிக்கு இங்க எழுதிட்டு போனோம்னா
ஓஹோ.
ஆமா.
கிட்ட போகலவா.
ஆ.
ஓடி வராங்க சாமி, ஓடி வராங்க சாமி, ஓடி வராங்க. கொம்பாட்டம் குதிரை வேகம் கட்டழ கட்டழகி, அந்த புதுசோடி வராங்க குங்கும பொட்டழகி.
ஓட்டம் பாரு நடையா பரநடையா வராங்க புல பரநடையா வராங்க புல பரநடையா வராங்க. ஓட்டம் பாரு நடையா கண்ணே கண்மணியே என்ன ஒரு வீரத வராங்க உன்னே கண்மணியே.
அரமனைய தேடி எல்லோ வீரசா வராங்க, உள்ளாதி வீரசா வராங்க, உள்ளாதி வீரசா வராங்க.
வீரதா வராங்க.
கோட்டைய தேடி எல்லோ கட்டண கட்டழகி, அங்கே புதுச்சோடி வராங்க குங்கும பொட்டழகி, அங்கே புதுச்சோடி வராங்க குங்கும பொட்டழகி.
அங்க அரண்மனையா தேடியல்ல அதிவீரத வராங்க புல அதிவீரத வராங்க புல அதிவீரத வராங்க. கோட்டையா தேடியல்ல கண்ணே கண்மணியே என்ன புதுச்சோடி வராங்களா உன்னே கண்மணியே.
டேய் அண்ணா,
அண்ணா ஓ ஏனுங்கண்ணா
என்னடா நீங்க எல்லாம் ஒண்ணுமே பண்ண மாட்டேங்கிறீங்க?
என்னத்தீங்கண்ணா பண்றது
ஏண்டா
ஏன்னா?
அண்ணா?
சோழ வளநாடு போலாம்னு சொன்னேன், எல்லாம் வந்தீங்க.
ஆமா ஆமா
ஆமா.
சித்தோட்டு மாப்பிள கணக்கா வந்தீங்க.
ஆமா
இப்படி கையாலையெல்லாம் காயம் பண்ண சொன்னேன், காயம் பண்ணுனீங்க.
ஆமா.
அண்ணா
ஏன்டா இப்ப இப்படி கம்முனு வந்தீங்கன்னா எப்ப நம்புவாங்க?
அண்ணா
டேய், அங்க போனா பக்கம் ஆயிடுச்சு அரமனை.
ஓ ஆஹா.
ஆமாங்கண்ணா.
அதனால இப்படி போகக்கூடாதுடா.
ஏன்னா
உழவு மலைக்கு அழுகணும் பாத்துக்கோ.
மேல ஏறாப்ல
உழவு மலைக்கு அழுகணும்டா.
அண்ணா.
ஓய்
ஏன்னா அழுதுட்டு போறல. ஏன்னா சரி அண்ணா, சரி ஏதோ ஒண்ணு அழுதுட்டு போவோம்.
நீ அழுன பாக்கல அழு.
ஆ? 1000 பேர் ஒன்று கூடி சோழ மன்னங்கிட்ட போகணும்னு சொல்லி
பாடி பாடி போவர்க்கு பாழமங்காலம், பாடி பாடி போவர்க்கு பாழ்மங்காலம், பழைய பக்கீரம் போவர்க்கு சுபமங்காலம். சுபமங்காலம் ஜெயமங்காலம் ஜெயமங்காலம் சுபமங்காலம். சாமி என்று வடசேவை சோழநாடகத்தினால் அவனுக்கு நடத்தி வைக்கும்.